வணக்கம். ராஜாத்தி பதிப்பகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பதிவுத்துறை தலைவரின் டேபிளுக்கு ஒரு வழக்கு வந்தது. அது மிகவும் சுவாரஸ்யமானது. அதை பற்றி பார்ப்போம். ஒரு பெண்ணுக்கு அவரின் தகப்பனார் திருமண பரிசு ஒன்று தருகிறார். ஒரு கிரவுண்ட் நிலமும் அதில் இருக்கும் வீடும் செட்டில்மெண்ட் மூலம் அந்த மணப்பெண்ணுக்கு மாற்றப்படுகிறது. ஆனால் அந்த பெண்ணின் தகப்பனார் ஒரு நிபந்தனையுடன் தான் அந்த தான செட்டில்மெண்ட்டை தருகிறார். என்ன நிபந்தனை? நீ உயிரோடு இருக்கும் வரை நீ அனுபவித்துக் கொள்ளலாம், அதில் பிரச்சனை இல்லை. உன் ஆயுளுக்கு பின் உன் பிள்ளைகளுக்கு இந்த சொத்து செல்ல வேண்டும். இதுதான் நிபந்தனை. இந்த நிலையில் காலங்கள் நகர்கிறது. பெண்ணின் தகப்பனார் இறந்து விடுகிறார். அந்த பெண்ணின் கணவர் ஒரு தளமாக இருந்த வீட்டை உயர்த்த நினைக்கிறார். அந்த வீட்டில் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது மாடிகள் கட்டப்படுகிறது. செலவெல்லாம் அந்த கணவருடையதுதான். இந்த நிலையில் அந்த இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது தளம் யாருக்கு சொந்தம்? இதுதான் வழக்கு. நிலம், அதாவது அடிமனை பெண்ணுக்கு சொந்தம். முதல் தளம், அதாவது முதல் மாடி பெண்ணுக்கு சொந்தம். அதுவும் பெண்ணுக்கே சொந்தமில்லை, அடுத்து வரப்போகும் பிள்ளைகளுக்கு தான் சொந்தம். தற்போதைக்கு அந்த பெண்ணுக்கு தான் சொந்தம். ஆனால் மாடிகள் கணவரின் உழைப்பில் கட்டியது. இப்போது என்ன ஆகும்? பெரிதாக ஒன்றுமாகவில்லை. ஒரு நிலத்தில் எத்தனை மாடிகள் கட்டினாலும் அந்த அடிமனை யாருக்கு சொந்தமோ அவர்களுக்குத்தான் மேலிருக்கும் கட்டிடமும் சொந்தமாக இருக்க முடியும். இந்த நிலையில் மேலிருக்கும் கட்டிடத்திற்கு எனக்கு ஒரு தொகை தாருங்கள் என பணம் வாங்கி கொண்ட மனைவி விடுதலை பத்திரம், அதாவது ரிலீஸ் டீட் மூலம் தர நினைக்கிறார் நினைத்தார். ஆனால் ஒருவருக்கு சேர வேண்டிய சொத்தை தனக்கு வேண்டாம் என மறுத்து மற்றொரு நபருக்கு விட்டு தருவதுதான் விடுதலை. விட்டு தருவது என்றால் என்ன? யாருக்கு விட்டு தருகிறோமோ அவருக்கும் உரிமை இருக்க வேண்டும். அந்த வடிவத்தில் கணவருக்கு இங்கே இந்த பெண்மணி விட்டு தர முடியாது. அப்புறம் எப்படி விடுதலை பத்திரம் எழுத முடியும்? அதனால் கிரயம் செய்து விடுமாறு பதிவுத்துறை சொன்னது. அப்பெண்மணியும் பணம் பெற்றுக்கொண்டு கிரயம் செய்தார். ஆதாரம் ரிஜிஸ்ட்ரேஷன் கெசட் ஆறு ஏழு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து.